Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வந்து adathodai மற்றும் kuppaimeni இந்த செடிகளின் மருத்துவ குணங்களை ஃபுல் டீடைல்டா வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து adathodai செடியினுடைய மருத்துவ குணங்களை வந்து பார்த்துடலாம். இதன் மருத்துவ குணங்கள் வந்து என்னன்னு பார்க்கும்போது இந்த adathodai வயிற்றில் உள்ள பூச்சியை கொல்லும், சிறுநீரை பெருக்கும், கபத்தை வெளியேற்றும், மூச்சு திணறலை நீக்கும், ஆஸ்துமா நோயை குணமாக்கும், கண் வலி போக்கும், வாயு கோளாறுகளை நீக்கும். இந்த adathodai எங்கும் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு பச்சிலையாகும். இது செடி இனத்தை சேர்ந்தது. தன்னிச்சையாக வளரும் மாவிலைகள் போன்று இதன் இலைகள் இருக்கும். இதன் பூக்கள் வெண்மையானவை. ஆடாதொடையின் இலை, பூ, பட்டை, வேர் அனைத்துமே மருத்துவ பயனுடையவை. காச நோயினாலும், அதாவது டிபி மற்றும் சளி தொல்லையினாலும் கஷ்டப்படுபவங்களுக்கு adathodai இலை பெரிதும் உதவுகிறது. இதன் இலையை சுத்தம் செய்து பொடியாக்கி நறுக்கி கைப்பிடி அளவு எடுத்து நீர் விட்டு சுண்ட காய்ச்சி வடிகட்டி காலை மாலை தேன் சேர்த்து குடித்து வந்தால் சளி தொல்லை படிப்படியாக குணமடையும். நுரையீரலில் தேங்கி நிற்கும் கபத்தை சிறிது சிறிதாக வெளியேற்றும் இந்த adathodai. மூச்சு திணறல், இரத்த வாந்தி, இருமல் போன்ற நோய்களால் கஷ்டப்படுவோருக்கு adathodai இலையை கசக்கி பிழிந்து சாறு எடுத்து தேனில் கலந்து கொடுத்து வந்தால் மூச்சு திணறல் உடனே நிற்கும், இருமலும் குணமாகும். சீதபேதியினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு adathodai இலை சாற்றுடன் தேன் கலந்து கொடுக்க குணமாகும். ஆஸ்துமா மற்றும் காசநோய் உள்ளவர்களுக்கு அதிக குளிர் ஏற்பட்டாலும் மழை பனிக்காலங்களிலும் இளைப்பு ஏற்படும், அதாவது wheezing வரும். நுரையீரலில் கபம் கட்டி கொள்வதால் மூச்சு விட முடியாது. அவங்களுடைய விலா எலும்பு ஒவ்வொன்றிலும் வந்து பயங்கரமான வலி இருக்கும். இந்த நோய் உள்ளவர்கள் adathodai இலையை சேகரித்து உலர்த்தி நன்றாக காய வைத்து தூளாக பொடி செய்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. இளைப்பு ஏற்படும் போது இந்த இலையை புகை உண்டாக்கி அந்த புகையை நம்ம வந்து நுகரும் போது நமக்கு இந்த மூச்சு திணறலிலிருந்து நம்ம வந்து விடுபடலாம். இந்த புகையானது சுவாச மண்டலத்தின் உள்ளே போனதும் கபத்தை உடைத்து வெளியேற்றிவிடும். நுரையீரல் அடைப்பும் நீங்கும். இது மிக சிறந்த அனுபவ வைத்தியமாகும். அடுத்து நம்ம குப்பைமேனி செடியின் மருத்துவ குணங்களை வந்து பார்ப்போம். குப்பைமேனி செடியினை எங்கும் காணலாம். இது சுலபமாக வளரும். இச்செடியினை மாந்திரீக மூலிகையாக சித்தர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் இலை வட்டமாக இருக்கும். இது பல வியாதிகளை குணப்படுத்தும் சக்தி மிக்க வல்லது. குப்பைமேனி மூலிகை மலம் கழிக்கும் ஆசன வாயில் தோன்றும் பவுந்திரம், அதாவது Fistula என்னும் நோயை குணப்படுத்த வல்லது. குப்பைமேனி இலையினை இடித்து சாறு பிழிந்து சிறிது சுண்ணாம்பு கலந்து மேலே தோலுக்கு தேய்த்தால் விஷக்கடிகள் குணமாகும். குப்பைமேனி சாறுடன் முக்கரணை சாறு, முடக்கத்தான் சாறு இவைகளில் 1 அவுன்ஸ் எடுத்து ஆமணக்கு எண்ணெயில் 1 அவுன்ஸ் சேர்த்து காய்ச்சி வடித்தெடுத்து காலை மாலை தேக்கரண்டி அளவு கொடுக்க வயிற்றில் மந்தத்தால் ஏற்படும் வலி குணமாகும். குப்பைமேனி வேரை துப்புரவு செய்து உலர்த்தி நீர் விட்டு காய்ச்சி சுண்ட வைக்க வேண்டும். இக்குடிநீரை குடித்து வந்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள், கொக்கி புழுக்கள் யாவும் இறந்துவிடும். குப்பைமேனி இலையுடன் மஞ்சளையும் சிறிதளவு உப்பையும் வைத்து அரைத்து சிரங்கின் மேல் பூசிய பின்னர் வெந்நீரில் குளித்து வர சிரங்கும் குணமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஒரு ஹோம் ரெமடிஸை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய மருத்துவரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து ட்ரை பண்ணணும். ஜஸ்ட் லைக் that வீடியோஸை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் வந்து ட்ரை பண்ணக்கூடாது ஹோம் ரெமடிஸாக. ஏன்னா அது வந்து சம்டைம்ஸ் ஒரு பெரிய பின் விளைவில் கொண்டு போய், அதாவது எதிர்மறையான விளைவில் கொண்டு போய் விட்டுரும். Okay friends, thank you for வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் இமீடியட்டாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக டெவலப் ஆகும். Thank you for வாட்சிங்.